Super star rajinikanth நடிப்பில் உருவாகி உள்ள திரைப்படம் vettaiyan. லைகா நிறுவனம் தயாரிப்பில் ஞானவேல் இயக்கியுள்ள திரைப்படத்திற்கு அனிருத் இசை அமைத்துள்ளார். அமிதாப் பச்சன், பகத் பாசில், ரித்திகா சிங், மஞ்சு வாரியர், அபிராமி போன்ற பிரபலங்கள் நடித்துள்ள இந்த திரைப்படம் வருகின்ற அக்டோபர் பத்தாம் தேதி திரைக்கு வரவுள்ளது. மேலும் படத்தின் ட்ரெய்லர் வெளிவந்து மாபெரும் வரவேற்பினை பெற்றுள்ளது. இந்த நிலையில் கடந்த முப்பதாம் தேதி திடீரென ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக சென்னையில் உள்ள பிரபல மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பூரண குணமடைந்து மருத்துவமனையில் இருந்து இன்று வீடு திரும்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தனது உடல்நலம் குறித்து விசாரித்தவர்களுக்கு நன்றி கூறி பதிவு ஒன்றினை வெளியிட்டு உள்ளார். அந்த பதிவில், நான் மருத்துவமனையில் இருக்கும்போது நான் சீக்கிரம் உடல்நலம் பெற என்னை வாழ்த்திய அனைத்து அரசியல் நண்பர்களுக்கும், திரைப்படத் துறையைச் சார்ந்தவர்களுக்கும், எனது அனைத்து நண்பர்களுக்கும், நலம் விரும்பிகளுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் நான் நலம் பெற பிரார்த்தனைகள் செய்த மனதார வாழ்த்திய என் மீது அளவில்லா அன்பு வைத்திருக்கும் என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான ரசிகர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் எனது உளமாற மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அந்த பதிவில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தனது நன்றிகளை தெரிவித்து உள்ளார்.